சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்ககிட்ட ஆதார் அட்டை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ரூபாய் ஆறாயிரம் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆறாயிரம் என்கிறது நான்கு மாதத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு ரூபாய் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு உங்கள் அக்கௌண்ட்க்கு வந்துடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு தவணைகள் இந்த திட்டத்தில் பயன்பெறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் நீங்கள் பெறத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்திய குடிமகனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் அட்டை வைத்து இருக்கணும். அண்ட் நிலம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கான டாக்குமெண்ட் இருந்தாவே உங்களுக்கு இந்த ரூபாய் ஆறாயிரம் வருஷத்துக்கு அப்படிங்கிறது கிடச்சிரும். அதாவது மூன்று தவணைகளாக கொடுப்பாங்க. நான்கு மாதத்துக்கு ஒரு டைம்னு ரூபாய் இரண்டாயிரம் அப்படின்னு உங்களோட அக்கௌண்ட்க்கு நேரடியாக வந்து இந்த அமௌண்ட்டுங்கிறது செலுத்தப்படும். இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பிரதான் மந்திரி கிசான் சம்மன் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலம்தான் இந்த அமௌண்ட்டுங்கிறது கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒம்பது கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினாறு தவணைகள் வந்து திட்டத்தில் பயனடைந்து வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்கிலுமே ரூபாய் முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து செலுத்தப்பட்டிருக்கு இது வரைக்கும். ஆல்ரெடி பதினாறு தவணைகள் வந்து செலுத்தியதில் லாஸ்ட் பதினாறாவது தவணையாக பிப்ரவரி மாதம் வந்து மத்திய அரசு மக்களுக்கு கொடுத்தாங்க இந்த திட்டத்தில் பயன்பெறவங்களுக்கு. இப்போது பதினேழாவது தவணை எப்போ கிடைக்கும் ரூபாய் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்ருக்காங்க. அதன்படி பதினேழாவது தவணையான ரூபாய் ரெண்டாயிரம் வருகின்ற ஜூன் கடைசி வாரம் அப்படி இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்து மக்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு ரூபாய் ரெண்டாயிரம் ஆனது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. முக்கிய அறிவிப்பாக கேஒய்சி யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு கேஒய்சி உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தில் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ரூபாய் ஆறாயிரம் கொடுக்கக்கூடிய திட்டத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.